தங்கம் விலை குறையுமா இல்ல இன்னும் அதிகமாகுமா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸோட கோல்டோட கரண்ட் சுச்சுவேஷனை பத்தி பார்க்கலாம். கடந்த சில மாசமா தங்கம் விலை உச்சத்தை தொட்டுட்டேக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற மூணு முக்கியமான காரணங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். First reason, global political tension. இப்போ இருக்கிற போர் சூழல்கள், வார் சுச்சுவேஷன்ஸ் காரணமா பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாரும் ஒரு சேஃப் ஹேவனா தங்கத்தை தான் பாக்குறாங்க. மார்க்கெட் எவ்வளவு அடி வாங்கினாலும் தங்கம் கை கொடுக்கும்னு எல்லாரும் கோல்டுல அதிகமா இன்வெஸ்ட் பண்றாங்க. செகண்ட் ரீசன், சென்ட்ரல் பேங்க்ஸோட நடவடிக்கை. இந்தியா உட்பட பல நாடுகளோட சென்ட்ரல் பேங்க்ஸ் தங்கத்தை அதிக அளவுல இருப்பு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால டிமாண்ட் குறையவே மாட்டேங்குது. தேர்ட் ரீசன், பணவீக்கம். பணத்தோட மதிப்பு குறையும் போது தங்கத்தோட மதிப்பு இயல்பாவே உயருது. ஆனா ஒரு சின்ன ரிலீஃப் என்னன்னா, மார்க்கெட்ல ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும்போது அப்பப்போ விலை கொஞ்சம் குறைய வாய்ப்பிருக்கு. அப்போ விலை குறையவே குறையாதான்னு கேட்டா பெரிய அளவுல சரிவை எதிர்பார்க்க முடியாது. ஆனா சின்ன சின்ன விலை வீழ்ச்சி வரும்போது வாங்குறது தான் புத்திசாலித்தனம். நீங்க தங்கம் எந்த விலைக்கு வந்தா வாங்குவீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.